Hello friends, Ravichandran Ashwin பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான cricket சர்வதேச cricket போட்டியிலேருந்து இப்போ வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சிருக்காரு. ashwin பற்றி சொல்லணும் அப்படின்னா எக்கச்சக்கமான சாதனைகள் இந்திய அணிக்காக வந்து பண்ணியிருக்காரு. அதேமாதிரி cricket நாலேஜ் வந்து இவருக்கு வந்து அதிகம். தோனிக்கு பிறகு வந்து cricket பற்றி அதிகமாக வந்து யோசிக்கக்கூடிய ஒரு நபராக ashwin வந்து இருந்திருக்காரு. ஐபிஎல்ல கூட பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு பேட் பிடிச்சிட்டு இருந்த அவர் சடனாக வந்து ரிட்டையர் அவுட் அப்படிங்கிற முறையில் வந்து வெளிலலாம் வந்து போனார். அப்போ வந்து கிரிக்கெட்டில் இருக்க சில விதிமுறைகளை வந்து ashwin தான் வந்து உலக கிரிக்கெட்டே வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மன்கட்லாம் வந்து இவர்னால தான் வந்து ஃபேமஸ் ஆனுச்சு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ashwin வந்து ஒரு மேட்ச் வினராக இருந்த போதிலுமே கூட அவருக்கு வந்து போதுமான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கல அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இப்போ வந்து இந்த ஆஸ்திரேலியா தொடரில் கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் ashwin வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அதனால் இனிமேல் எப்படியும் தனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் ashwin வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சிருக்காரு. இப்போதைக்கு வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக விக்கெட்ஸ் எடுத்த வீரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முரளிதரன் முதல் இடத்துல இருக்கார், 800 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. ரெண்டாவது இடத்துல ஷேன் வார்னே இருக்கார், 708 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. மூணாவது இடத்துல நம்ம இந்திய வீரரான அனில் கும்ப்ளே இருக்கார், 619 விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. அடுத்து நாலாவது இடத்துல ashwin இருக்கார், 537 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அஞ்சாவது இடத்துல நாதன் லயன் இருக்கார், 533 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. இந்த ஆஸ்திரேலிய தொடரில் ashwin மற்றும் நாதன் லயன் ரெண்டு பேரும் வந்து சமகால கிரிக்கெட்டில் வந்து ஆடக்கூடிய வீரர்களாக வந்திருந்தாங்க. இதில் ashwin வந்து ஓய்வு வாங்கிட்டார். இன்னொரு 5 விக்கெட்ஸ் எடுத்தார் அப்படின்னா நாதன் லயன் வந்து ashwin ரெக்கார்டை வந்து பீட் பண்ணிடுவார். நாதன் லயன் வந்து இன்னும் ஓய்வு முடிவு வந்து அறிவிக்கலை. அதனால் கண்டிப்பாக ashwin ரெக்கார்டை அவர் வந்து பீட் பண்ணிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி சூழலில் ashwin தொடர்ந்து வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கலாம். கரெக்டாக வந்து வாய்ப்பு அதிகமாக வந்து கொடுத்து ashwin வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முரளிதரனுடைய விக்கெட்டை வந்து ashwin வந்து முறியடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து ரீசெண்டாகவே பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 2 வருஷமாகவே எல்லா தொடர்லையுமே ashwin வந்து வாய்ப்பு கொடுக்கல. எல்லா தொடர்லையும் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ashwin வந்து அந்த முரளிதரன் ரெக்கார்டை வந்து முறியடிப்பதற்கான சூழல் வந்து உண்டாயிருக்கும். ஆனால் அதை வந்து எந்த ஒரு கேப்டனுமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கல. ashwin கிட்ட இருக்க மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா அவர் வந்து பவுலர் மட்டும் கிடையாது, அவர் வந்து பேட்டரும் கூட. இப்போ நம்ம ஒரு 5 பேர் கொண்ட ஒரு லிஸ்ட் ஒன்று பார்த்தோம்ல, இந்த லிஸ்ட்லேயே நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முரளிதரனாக இருக்கட்டும், ஷேன் வார்னேவாக இருக்கட்டும், கும்ப்ளேவாக இருக்கட்டும், நாதன் லயனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பேட்டிங்கில் பெருசாக கான்ட்ரிபியூட் வந்து பண்ணது கிடையாது. பட் ashwin பொறுத்த வரைக்கும் வந்து பேட்டிங்லேயே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஹாஃப் செஞ்சுரி, செஞ்சுரி இதெல்லாம் வந்து அடிச்சிருக்காரு. அந்த மாதிரி சூழலில் ashwin வந்து ஒரு ஃபேர்வெல் கூட வந்து இல்லை. அவசர அவசரமாக ஒரு போட்டி முடிஞ்ச பிறகு ஓய்வு வந்து அவர் வந்து அறிவிச்சார். ஜஸ்ட் ட்ரெஸ்ஸிங் ரூமில் வச்சு ஒரு கேக் கட் பண்ணி அவர் வந்து முடிச்சு விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அக்தர் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய விமர்சனத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா சில வீரர்கள் ரொம்ப பங்களிப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி எத்தனையோ ஸ்பின்னர்ஸ் இந்திய அணியில் வந்து வராங்க போகிறாங்க. ஆனால் எல்லாரும் வந்து பெரிய அளவில் வந்து ரீச் ஆகிறது கிடையாது, பேர் வாங்குறது கிடையாது. ஆனால் ashwin வந்து தனித்துவமானவர். அவர் வந்து பேட்டிங் பவுலிங் ரெண்டுலேயுமே இந்திய அணிக்கு பெரிய ஒரு பங்களிப்பை வந்து கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நீங்கள் வந்து ஒரு ஃபேர்வெல் அரேஞ்ச் பண்ணி எப்படியும் அவர் வந்து சடனாக ஓய்வை வந்து அறிவிச்சிருக்க மாட்டார். இந்த தொடர் நடந்துட்டு இருக்க சமயத்திலே இது சம்மந்தமாக கேப்டன் கிட்டலாம் வந்து பேசியிருப்பார். கேப்டன் கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் நிச்சயமாக ashwin வந்து இந்த முடிவை வந்து எடுத்திருக்க மாட்டார். அப்படிப்பட்ட சூழல் இருக்கிறப்ப ashwin வந்து நல்ல ஒரு ஃபேர்வெல் வந்து நீங்கள் வந்து கொடுத்துருக்கணும். இந்தியா பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு.
ashwin மட்டும் இல்லாமல் எத்தனையோ நல்ல பிளேயர்ஸ் வந்து இந்த மாதிரி சடனாக வந்து ஓய்வு அறிவிச்சிட்டு வந்து போயிடுறாங்க. அவங்களெல்லாம் பெருசாக வந்து கண்டுக்க கூட மாட்டாங்க. cricket டுக்காக வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே அவங்களோட உழைப்பை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேர்வெல் போட்டியை வந்து அரேஞ்ச் பண்ணி அவங்கள வந்து ஒரு கேப்டன் பண்ண சொல்லி, இல்லை அவங்களுக்கு அதில் வந்து முன்னுரிமை கொடுத்து அந்த மாதிரி நீங்கள் அவங்கள வழி அனுப்பி வச்சாதான் அது வந்து நல்ல ஒரு நடைமுறையாக வந்து இருக்கும். இந்தியாவில் வந்து cricket டுக்கான ரசிகர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி இருக்கிறப்ப rohit sharma, virat kohliலாம் இந்த மாதிரி பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக வந்து ashwin-க்கு வந்து ஒரு ஃபேர்வெல் கூட இல்லாமல் அவர் வந்து அனுப்பி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல நடைமுறை வந்து கிடையாது. ashwin-க்கு நடந்தது வந்து அநியாயம் தான். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து எந்த வீரருக்கும் இனிமேல் நீங்கள் வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அக்தர் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. நன்றி.